அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரியான சமூக செயற்பாட்டாளர்கள் முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் தோழர் கௌசல்யா சங்கர் அவர்களுக்கு முதலில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆணவ படுகொலை செய்யப்பட்ட ஓமலூர் பொறியாளர் கோகுல்ராஜ் தான் என்னோட தம்பி. என்னோட தம்பி வழக்கு பார்த்தீங்கன்னா, குற்றவாளிகளுக்கு சாகுமுறை சிறை அப்படிங்கிற அளவுக்கு தண்டனை வாங்கி விடுதலை சிறுத்தைகள், பெரியாரிஸ்ட், அதாவது உள்ளிட்ட நிறையா இயக்கங்கள்லாம் சேர்ந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த குற்றவாளிகள் வந்து தங்களுக்காக ஒரு சங்கம், அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து சாதி பற்றுலாம் ஒரு சங்கம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது கிடையாது. உண்மை என்னன்னா, அவங்க வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பொருளாதாரம் ஈட்டணும் அப்படிங்கிற, இல்லை பழைய குற்றங்களை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சங்கம் ஒன்று நடத்தி அதை வந்து இந்த தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு சோசியல் மீடியாவில் எல்லாரும் இந்த மாதிரி சங்கத்தை இது பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கோரிக்கையாக, அதாவது தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி தோழர் கௌசல்யா வந்து செஞ்சிருக்கிறது ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக வந்து தனி சட்டம் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவைதான். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சங்கம் வச்சுட்டு இது பண்ணுறவங்கள வந்து அதை பேன் பண்ணணும், அதை தடை செய்யணும், அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட முதல் கோரிக்கை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொலைகாரன் வந்து கொலை செய்யறான், அவனை வந்து பிடிக்கவே 3 மாதம் ஆகுது. அவன் வந்து தலைமறைவாகாம தலைமறைவாயிட்டேன்னு சொல்லி மீடியா எல்லாத்துலேயும் அவன் பேட்டி கொடுத்துட்டு அவனால் முடியும், இந்த மாதிரி தெரிய முடியும் அப்படிங்கும்போது அது எவ்வளோ ஒரு வருந்தக்கூடிய செயல்னு சொல்லிட்டு பார்த்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கோட விசாரணை அதிகாரியும் வந்து மர்மமான முறையில் இறக்குறாங்க. அப்போ அதோட சீரியஸ்னஸ் நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். அப்போ வந்து அவனுக்கு பின்னாடி வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவன் யாருக்கெல்லாம் பினாமியாக இருந்து செயல்பட்டிருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் விசாரணை அதிகாரி இருந்தது மட்டும் இல்லை, இன்னொரு அக்யூஸ்ட் வந்து 3 வருஷமாக தலைமறைவாகி இருக்கான். அவனை இப்போ தான் இந்த ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் பிடிச்சிருக்காங்க. அவனுக்கு இப்போ தனியாக வேற வழக்கு நடத்த போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையெல்லாம் நீதி கிடைக்கிறதுக்காக போராட வேண்டியிருக்கு. இப்போ தனிச்சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் கூட ஒரு வரைவை வந்து ஒரு டிராஃப்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரியான ஆணவ கொலை குற்றவாளிகள் அவங்க வந்து அந்த சங்கத்தை வச்சுக்கிறதுக்காக அந்த சங்கத்தை பேன் பண்ணுறதுக்கான வழிவகை செய்கிற மாதிரி ஒரு டிராஃப்ட் தரணும். அது இல்லாமல் இந்த மாதிரியான கொலைகளுக்கு முன்னின்று போராடுறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்க மேலே அவதூறு, பல்வேறு புகார்கள், இந்த மாதிரியான, அதாவது டைரக்டாக இது பண்ணலனாலும் இன்டைரக்டாக அவங்களால சட்டத்தை என்னென்ன வழியில் பண்ண முடியுமோ எல்லா வழியிலும் பண்ணுவாங்க, அதையும் சேர்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.